இப்போது அவர்தான் இவர்களை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னார் என்பதை அறிந்தபோது 4 பேரும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தனர். ஆனந்த் அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இவங்களை கூட்டிட்டு வாங்க என்று சொன்னவர் வேகமாக முன்னால் நடந்தார். நாம் இப்ப என்ன பண்ணலாம்? ஐரா மெதுவாக கேட்க, பேசாம இவனுங்க எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிடலாமா? அந்த ஆளோட ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல என்றான் ராபர்ட். ஆனந்தின் பாடி கார்டுகள் எத்தனை பேர் வந்தாலும் பிரசன்னா ராபர்ட் இருவருமே ஈஸியாக சமாளிப்பார்கள். ஹரிஷுக்கு ட்ரைனிங் கொடுத்ததே அவர்கள்தான். ஆனால் தீபக் வேறொன்றை யோசித்தான். இப்போ நம்ம போகலைன்னா இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே போகும். ஹரிஷுக்கும் அவனோட ஃபேமிலிக்கும் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளால் இன்னும் பெருசாகக்கூடாது. அதனால் இப்போதைக்கு இவங்களோட போவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நிதானமாக யோசிப்போம். தீபக் கூற மற்றவர்களும் சம்மதமாக தலையாட்டினார்கள். 4 பேரும் வெளியே வர அங்கு ஹாலில் இருந்த எல்லோரும் அவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அப்போது கரெக்டாக உள்ளே வந்த நீரஜ் தீபக் மற்றும் அவனுடைய நண்பர்களின் முகத்தை பார்த்து ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டான். முன்னால் வந்த ஆனந்தை தடுத்து நிறுத்தியவன், யார் நீங்க? எதுக்காக இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறீங்க என்று கேட்டான். ஆனால் அவனை கண்டுகொள்ளாத ஆனந்த், முதல்ல அவங்க 4 பேரையும் வெளியில் கூட்டிட்டு போங்க என்று தன் ஆட்களிடம் கூறினார். இவன் ஏன் இப்ப இங்கே வந்தான்? யோசித்தபடி பல்லை கடித்த தீபக் நீரஜிடம் ஏதோ சொல்ல போக அதற்குள் அந்த அடியாட்களில் ஒருவன் தீபக்கை பிடித்து வெளியே தள்ளினான். அதை பார்த்து கோபமடைந்த நீரஜ், டேய் யாரா நீங்களா? ஏன் அண்ணன் மேலேயே கை வைக்கிறீங்க என்று கத்தினான். இது என்னன்னு பார்த்து கிளியர் பண்ணிவிடு. தன்னுடைய ஆளை பார்த்து கையசைத்து சொன்ன ஆனந்த் வாசலை பார்த்து நடக்க ஆரம்பித்தார். அப்போது நீரஜ் அவனுடைய தோளை யாரோ ஒருவர் தொடுவதை உணர்ந்து திரும்பி பார்த்தான். அவன் எதிரே பனைமர உயரத்தில் நல்ல எக்ஸசைஸ் பாடியோடு பல்காக ஒருவன் நின்று கொண்டிருந்தான். யார் நீ என்று கடுப்பாக கேட்ட நீரஜ் தன் அண்ணன் போன திசையை திரும்பி பார்த்தான். நீரஜின் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாத அந்த நெட்டை பனைமரம் தன்னுடைய உள்ளங்கையை வைத்து நீரஜை ஒரு தள்ளு தள்ள அவன் அங்கிருந்து தூரமாக போய் விழுந்தான். வலி தாங்க முடியாமல் தடுமாறி எழுந்த நீரஜ் மாடியில் நின்றிருந்த தன்னுடைய ஆட்களை கைத்தட்டி அழைத்தான். அவனை பிடிங்க முதல்ல! நீரஜ் கத்த அப்போதுதான் தங்கள் முதலாளி அடிவாங்குவதை கவனித்த அவர்கள் மாடியிலிருந்து ஓடி வந்தார்கள். அதற்குள் நீரஜின் அருகில் வந்த அந்த பனைமரம் அவனுடைய சட்டையை பிடித்து அந்தரத்தில் தூக்கி வீசினான். ஹோட்டலில் இருந்த எல்லோரும் இதை அதிர்ச்சியுடன் வேடிக்கை பார்த்தார்கள். பின்பு மெதுவாக திரும்பிய அவன் தன்னை தாக்க வந்த நீரஜின் அடியாட்களையும் ஒரே நிமிடத்தில் அடித்து தரையில் தள்ளியிருந்தான். இது எல்லாமே சில நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க ஹோட்டலின் வாசலுக்கு போன ஆனந்த் திரும்பி நின்று நீரஜை நேராக பார்த்தார். இப்போதைக்கு உன்னை உயிரோட விடுறேன், போய் அந்த ஹரிஷ் கிட்ட சொல்லு, இவங்க 4 பேர் மேலேயும் அவனுக்கு பாசமும் அக்கறையும் இருந்தா அவனை உடனே கிளம்பி நியூயார்க்குக்கு வர சொல்லு, அதுவும் தனியா. என்ன ஓகேவா? ராஜேஸ்வரன் பேலஸ்ல நாங்கள் அவனுக்காக காத்திருப்போம் என்றவர் அந்த 6 அடி பனை மரத்தை பார்த்து மறுபடியும் கையசைத்தார். அதை புரிந்து கொண்டவன் கடைசியாக நீரஜின் வயிற்றில் ஒரு குத்து விட்டான். அதன் பிறகு எதுவுமே நடக்காதது போல கைகளை தட்டி கொண்ட அந்த பனைமரம் அலட்சியமான முகத்துடன் அங்கிருந்து வெளியேறினான். என்ன, நீரஜையும் ஒருத்தன் போட்டு இந்த அடி அடிக்கிறான்? என்னால் நம்பவே முடியல. அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் சொல்ல, அதை விடுங்க, அங்க பாத்தீங்களா தீபக் சாரையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு. அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருப்பாரு. இன்னொருவர் பதிலுக்கு ஆச்சரியப்பட்டார். ஆனால் அங்கு நடந்த பிரச்சனைக்கு குறுக்கே போக அவர்களுக்கு பயமாக இருந்தது. ஆனந்தும் அவருடைய ஆட்களும் வெளியே சென்ற பிறகுதான் அங்கிருந்தவர்கள் நீரஜை வந்து கவனித்தார்கள். அங்கு தன்னுடைய நண்பர்களுக்கு இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாத ஹரிஷ் சந்தனாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். நடந்த பிரச்சனையில் அவனுடைய போன் உடைந்திருந்ததால் தீபக்கால் அவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்போது அங்கு வந்த ஜீவா ஹரிஷை பார்த்து உற்சாகமாக சிரித்தான். ஹரிஷ், உண்மையிலே நீ பெரிய ஆள்தான். ஆமா, எப்படிப்பா எல்லா விஷயத்தையும் அவ்வளோ கரெக்டாக கெஸ் பண்ண? என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கு. ஜீவா ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜீவா, நான் கொஞ்சம் என்னோட மூளையை யூஸ் பண்ணேன், அவ்வளோதான். ஹரிஷ் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை என்பது போல பதில் சொன்னான். அப்போ எங்களுக்கெல்லாம் மூளையே இல்லைன்னு சொல்றியா? ஜாலியாக கேட்டுக்கொண்டே ஹரிஷின் பக்கத்தில் வந்த ஜீவா, அப்புறம் எப்படி இருக்க நண்பா என்று அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தான். அதான் பார்க்குறியே, நான் நல்லா இருக்கேன். இப்போதைக்கு சீக்கிரமாக இங்கிருந்து வெளியே போகணும்னு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹரிஷ் சலிப்புடன் பதில் சொன்னான். ஏன் நண்பா அவ்வளோ அவசரம்? முதல்ல நீ இன்னும் உயிரோடு இருக்கியேன்னு சந்தோஷப்படு. நாங்களாம் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா? பதில் சொன்ன ஜீவாவின் குரலில் கவலை தெரிந்தது. நல்லா சொல்லுங்க ஜீவா, அப்பவாவது இவனோட மரமண்டைக்கு புரியுதான்னு பார்ப்போம். ஹரிஷை முறைத்த சந்தனா ஜீவாவை பார்த்து சொன்னாள். டேய் ஹரி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா நமக்கு தான் ஆபத்து, பேச்ச மாத்து. தனக்குள் மைண்ட் வாய்ஸை போட்ட ஹரிஷ், அப்புறம் ஜீவா, உங்க தாத்தாவுக்கு பர்த்டேன்னு சந்தனா சொன்னா உனக்கு அந்த ஃபங்க்ஷன் வேலை இல்லையா? இங்கே வந்து ஹாயா உட்காந்துருக்க என்று பேச்சை மாற்றினான். அங்கே இப்போதைக்கு என்னோட தேவை எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு ஒன்றை பார்க்கணும் போல இருந்துச்சு. அதான் சந்தனா ஃபோன் பண்ண உடனே கிளம்பி வந்துட்டேன். ஜீவா யதார்த்தமாக கூறினான். டேய் என்னடா இப்படி சொல்கிற? வெளியில் யாராவது இதை கேட்டால் நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்க. அவன் சொன்ன விதத்தை பார்த்து ஹரிஷால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு அவ்வளோதான். ஜீவா தோளை குலுக்க, இதெல்லாம் திவ்யா கிட்ட சொல்ல வேண்டிய டயலாக் நண்பா.
என் ஒய்ஃப் பக்கத்தில் இருக்கும்போது என்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? ஹரிஷ் மறுபடியும் அவனை வம்பிழுக்க இருவரும் சேர்ந்து சிரித்தனர். இந்த முறை சந்தனாவும் அவர்களுடன் கலந்து கொண்டாள். நீ மாற்றி மாற்றி பேசினதுல நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். என்னோட தாத்தா உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னார். அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக நீ இருக்கணும்னு எனக்கு ஆர்டர் போட்டார். ஜீவா சொல்ல சந்தனா அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவளால் அதை நம்பவே முடியவில்லை. ஜீவாவின் தாத்தா பிரபாகரன் ஒரு காலத்தில் பிசினஸ் வட்டாரத்தின் பிஸ்தாவாக அறியப்பட்டவர். இப்போது அவர் பொறுப்பையெல்லாம் ஜீவாவிடம் ஒப்படைத்துவிட்டு பிசினஸிலிருந்து விலகி கொண்டாலும் அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்தது. அவருடன் ஹரீஷ் பழகும் வாய்ப்பு கிடைத்தால் நிறைய விஷயங்களை ஹரீஷுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் என்று நினைத்தாள் அவள். ரொம்ப சந்தோஷம் ஹரீஷ், இந்த ஹாஸ்பிட்டல் கூட எங்க ஃபேமிலிக்கு சொந்தமானது தான். அதனால நீ ஏதாவது கேட்கணும்னா கூட யோசிக்கவே வேணாம். நான் உன்னை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்க இருக்கிற டாக்டர்ஸ் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க என்றான் ஜீவா. உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நிச்சயமா நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஜீவா, ஹரிஷ் பதிலுக்கு நெகிழ்ச்சியாக கூறினான். கொஞ்ச நாள் பழக்கத்திலேயே அவர்களுக்கு இடையேயான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நாளுக்கு நாள் நெருங்கிக் கொண்டே போனது. ஹரிஷ், உன் காயமெல்லாம் சரியானதுக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். நான் நமக்காக பிக் பிளான்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கேன் my dear friend, Jeeva சொல்லவும் ஹரிஷ் கேள்விக்குறியுடன் அவனை பார்த்தான். அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதை நீ இங்கேயே சொல்லலாமே, நாம் ஆல்ரெடி பிரைவேட் ரூமில் தான் இருக்கோம். ஹரிஷ் ஜீவாவை வற்புறுத்தி கேட்க, அதுவும் கரெக்டு தான் என்ற ஜீவா கதவுக்கு வெளியே போய் யாராவது வருகிறார்களா என்று பார்த்தான். யாரும் இல்லை என்று உறுதியான பிறகு கதவை சாத்திவிட்டு வந்தவன் ஹரிஷுக்கு பக்கத்தில் உட்கார்ந்தான். அவர்கள் இருவரும் ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட சந்தனா அந்த ரூமின் ஓரத்தில் இருந்த சோஃபாவிற்கு நகர்ந்து சென்றாள். ஹரிஷ், இந்த மாதம் 23 ஒரு முக்கியமான காம்படிஷன், அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று நடக்குது. நீ மட்டும் அதில் பாஸ் ஆனேன்னு வச்சுக்கோ, சென்னை யூனிவர்சிட்டியில் நடக்கிற அட்வான்ஸ்டு ஹெர்பல் மெடிசன் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். இதில் நேச்சுரல் ஹீலிங் தான் மெயின் டாப்பிக்காக இருக்க போது. ரகசியமான குரலில் கூறிய ஜீவா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அங்கே மொத்தமே 15 சீட்டு தான் இருக்குது, ஆனால் யார் வேணாலும் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் என்று தொடர்ந்து சொன்னான். இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் ஜீவா? எனக்கு தான் அங்கே போகிற ஐடியாவே இல்லையே, ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். ஒருவேளை உனக்கு அங்கே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம்னு நினச்சேன். இந்த ஹெர்பல் மெடிசன் ஃபீல்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் புத்திசாலித்தனத்தையும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு உனக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு ஃபுல்லாக முடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஒருவேளை நீ அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன்னா உன்னோட ஃப்யூச்சர் வேறு லெவலில் இருக்கும் என்றான் ஜீவா. ஹெர்பல் மெடிசன் பற்றி அவன் அப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் இருந்தது. இந்த கொஞ்ச வருடங்களாக ஆர்கானிக் உணவுகள், ஆர்கானிக் மருந்துகள், இயற்கை வழியிலான தீர்வுகள் என்று நம் முன்னோர்களின் பழைய முறை மறுபடியும் பிரபலமடைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் அரிசியிலிருந்து நிறைய விஷயங்களை பழங்கால முறைப்படி மக்கள் விரும்ப ஆரம்பித்துள்ளனர்.
இது வெளியில் தெரிந்த ஒரு பொதுவான மாற்றமாக இருந்தாலும் திரைக்கு பின்னால் இன்னொரு விஷயமும் நடந்து கொண்டிருந்தது. அதுதான் உடலுக்கு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கும் ஹெர்பல் மெடிசன் டேப்லெட்டுகள் மற்றும் மருந்துகள். பெரும் பணக்காரர்களுக்கும் பிசினஸ்மேன்களுக்கும் இடையில் மட்டுமே இதுவரை புழக்கத்தில் இருக்கும் இந்த விஷயத்தை பற்றி சாதாரண மக்களுக்கு துளி கூட தெரியாது. அவர்களை பொறுத்தவரை ஹெர்பல் மெடிசன் என்பது நோய்களை குணப்படுத்துவதற்கான ஒரு மருத்துவ முறை என்றுதான் இப்போது எண்ணி வருகிறார்கள். ஆனால் பிளாக் மார்க்கெட்டில் அது ஒரு மிகப்பெரிய $1 மில்லியன் பிசினஸாக வளர்ந்து வருவதை பற்றி பெரும் பணக்காரர்களை தவிர யாருக்கும் தெரியாது. ஹரிஷுக்கு இந்த அளவுக்கு விஷயம் தெரியாவிட்டாலும் தீபக், ஆண்டனி, சைமன் என்று நிறைய பேர் ஹெர்பல் மெடிசன் பின்னால் ஓடுவது அவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதனால் அதை பற்றிய விவரங்களைத்தான் தேடி தேடி படித்துக் கொண்டிருந்தான். ஜீவாவும் ஒரு பிரபலமான பிசினஸ்மேன் என்பதால் ஹெர்பல் மெடிசன் பற்றிய விஷயங்களை ஓரளவிற்கு கேள்விப்பட்டிருந்தான். அதைத்தான் ஹரீஷிடமும் எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சித்தான். ஆல்ரெடி உனக்கு லைஃப்ல போதுமான அளவுக்கு எல்லாமே இருக்குன்னு தானே என்கிட்ட சொன்ன? ஹரிஷ் யோசனையுடன் ஜீவாவிடம் கேட்டான். அவர்களின் முதல் சந்திப்பிலேயே இதை பற்றி பேசியிருந்தார்கள். ஆமா, என்கிட்ட எல்லாமே வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. பிஸ்னஸ்லேயும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கேன். யார் இல்லைன்னு சொன்னா? பட் இது அது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஹரிஷ். இது உன்னோட கரியருக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும். ஜீவா மறுபடியும் சொல்ல யோசனையில் ஆழ்ந்த ஹரிஷ், சரி, இந்த ப்ரோக்ராமில் மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல் என்று கேட்டான். அவங்க கிட்ட உலகத்திலேயே பெஸ்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க, அதோட ரியல் எக்ஸ்பர்ட்ஸும் அங்கே இருக்காங்க பதில் சொன்ன ஜீவா, நீ என்னோட ஒய்ஃபுக்கு பண்ண ட்ரீட்மெண்ட்டை நான் என் கண்ணால் பார்த்தேன். சொந்தமாக புக்கை படித்து கற்றுக்கிட்டே உன்னால் இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னா கரெக்டான ட்ரைனிங்கும் சரியான கைடன்ஸும் இருந்தால் உன்னால் என்ன செய்ய முடியும்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிப்பாரு என்று பொறுமையாக எடுத்து கூறினான். அதை கேட்ட ஹரிஷ் தான் உருவாக்கப் போகும் சாம்ராஜ்யத்தில் ஹெர்பல் மெடிசனுக்குத்தான் பெரும் பங்கு இருக்கப் போகிறதோ என யோசித்தான். அதே நேரம் சந்தனா அமைதியாக உட்கார்ந்து அவர்கள் பேசுவதை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது புரியாவிட்டாலும் அவர்கள் முகத்தில் இருந்த ரியாக்ஷனில் இருந்தே ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாள். ஜீவா சொன்னதை கேட்டு ஹரிஷ் அமைதியாக யோசித்துக் கொண்டிருக்க அவன் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்பதை எதிர்பார்த்து ஜீவா ஆவலுடன் காத்திருந்தான். ஜீவா ஹெர்பல் மெடிசன் புரோகிராமை பற்றி சொன்னதும் ஹரிஷ் கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தான். பின்பு நிமிர்ந்து ஜீவாவை பார்த்தவன், நாம் இதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம் ஜீவா, சந்தனா வேற ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்றான். உடனே சரி என்று கூறிய ஜீவா, இப்போ உனக்கு நிஜமாவே உடம்புக்கு நல்லா இருக்குன்னா நாம் எங்கள் வீட்டுக்கு போகலாமா? ஏன்னா உன்னை பார்த்தா கன் ஷாட் வாங்கினவன் மாதிரியே தெரியல.
எப்படி இவ்வளோ சீக்கிரம் குணமான என்று ஆச்சரியமாக கேட்க ஹரீஷ் தெரியவில்லை என்பதைப் போல தோளை குலுக்கினான். அதோட என்னோட தாத்தா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். உனக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னல, ஸோ உனக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் ஜீவா மறுபடியும் கூறினான். Thanks Jeeva, உண்மையிலேயே நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். நம்ம போகலாம், எனக்கு இங்கிருந்து கிளம்புனா போதும்னு இருக்கு சொன்ன ஹரீஷ் ஆர்வமாக பெட்டிலிருந்து எழுந்து நின்றான். இன்னும் நெஞ்சு பகுதியில் மட்டும் லேசான வலி இருந்தாலும் ஹரீஷால் அதை ஈஸியாக சமாளிக்க முடிந்தது. அவன் அவ்வளவு எளிதாக எழுந்து நின்றதை சந்தனா நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தாள். 2 நாட்களாக கண்முழிக்காமல் கிடந்த அவன் இப்பொழுது இவ்வளவு விரைவாக குணமானதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று அவளுக்கு புரியவில்லை. ஜீவாவிற்கிருந்த அதே குழப்பம்தான் சந்தனாவிற்கும் ஏற்பட்டது. ஹரி, உனக்கு உடம்பு முழுசா குணமாட்டும், அப்புறமா நம்ம போலாமே என்று தயக்கத்துடன் கேட்டாள். இல்லை பேபி, எனக்கு நிஜமாவே நல்லா இருக்கு. இதுக்கு மேலே என்னால் ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியாது. நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ண ஜீவாவுக்காக அவனோட வீட்டுக்கு போய் அவனோட தாத்தாவை பார்த்து விஷ் பண்ணிட்டு நாம் நம்ம வீட்டுக்கு போகலாம் ஹரிஷ் உறுதியாக கூற அதற்கு மேல் சந்தனா மறுக்கவில்லை. அம்மா, என் ஃபோன் எங்க? 2-3 டேஸாக நான் அதை பார்க்கவே இல்லை திடீரென்று ஹரீஷ் கேட்க, நீ சண்டை போட்டதில் உன்னோட ஃபோன் டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. ஜீவா தான் சரி பண்ணி தரேன்னு வாங்கிட்டு போனார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சரி பண்ணியாச்சுன்னு ஒரு பையன் வந்து கொடுத்துட்டு போனான். சுவிட்ச் ஆஃபில் இருந்ததுனால சார்ஜ் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் இரு ஹரி என்றவள் அந்த ஃபோனை எடுத்து ஹரீஷிடம் கொடுத்தாள். Thanks Jeeva, இன்னும் எத்தனை விஷயத்துக்கு நான் உனக்கு thanks சொல்லணுன்னே தெரியல, லிஸ்ட்டு பெருசாயிட்டே போகுது ஹரீஷ் சொல்ல. ஒத்த வாங்க போகிற ஹரீஷ், இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ என் ஒய்ஃபோட உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்க, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஜீவா மனதார கூறினான். அதன் பிறகு அவன் ஹரீஷையும் சந்தனாவையும் நேராக தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் செல்ல, அப்போது மெதுவாக ஹரீஷை சுரண்டிய சந்தனா, ஜீவாவோட தாத்தாவுக்கு பர்த்டே வேற வருது, நாம் எதுவுமே வாங்காம போகிறோம் என்று கவலையுடன் கேட்டாள். Don't worry baby, அதை நான் பார்த்துக்கிறேன் என்றவன் ஜீவாவின் வீட்டிற்கு சில பரிசுகள் அனுப்பி வைக்கச் சொல்லி தன்னுடைய போனிலிருந்து நிக்கிதாவிற்கு மெசேஜ் அனுப்பினான். அவர்கள் ஜீவாவின் வீட்டிற்கு சென்று சேர்ந்தபோது அவனுடைய தாத்தாவை முன்கூட்டியே வாழ்த்துவதற்காக சிலர் வந்திருக்க ஜீவா ஹரிஷையும் சந்தனாவையும் அவருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். தாத்தா, இதான் என்னோட ஃப்ரெண்ட் ஹரிஷ், நம்ம திவ்யாவோட உயிரை கூட காப்பாத்தினான்னு சொன்னல, அது இவன்தான் என்று கூற பிரபாகரன் அவனை பரிவுடன் பார்த்தார். மற்ற பணக்காரர்களைப் போல இல்லாமல் பிரபாகரன் ரொம்ப எளிமையாக இருந்தார். எல்லோரிடமும் நன்றாக பழகினார். அதே சமயம் ஆளும் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருந்தார். என் பேரனோட ஃப்ரெண்டை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உன்னை பற்றி ஜீவா நிறைய சொன்னான். நீ எங்கள் வீட்டு பொண்ணோட உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்க.
நாங்கள் என்றைக்குமே அதை மறக்க மாட்டோம். உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா நீ தாராளமாக என் பேரனையோ என்னையோ கேட்கலாம். சிரித்த முகத்துடன் அவர் கூற, தன் தாத்தாவிற்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி ஹரிஷ் நினைத்து பார்த்தான். சண்முக ராஜேஸ்வரனிடம் இந்த பாசத்தையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சந்தனாவின் பாட்டி, ஜீவாவின் தாத்தா என்று மற்ற மூத்த தலைமுறைகளின் எந்த லிஸ்டிலும் அவர் வரமாட்டார். அவரை பொறுத்தவரை எல்லாமே பிஸ்னஸ் தான். அதற்காக என்ன செய்யவும் தயாராக இருப்பார். 3 வருடங்களுக்கு முன்பாக ஹரிஷை வீட்டை விட்டு விரட்டியதும் அதற்காகத்தான். இப்போது அவனுடைய காலில் விழாத குறையாக கெஞ்சி பணத்தை வாங்கியதும் அந்த ஒரு காரணத்திற்காகத்தான். நம்ம தாத்தா மட்டும் ஏன் இப்படி எல்லாம் இல்லை? இதுக்கும் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் திரும்ப திரும்ப என்னை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கார். இப்போ நான் காசை திருப்பி கேட்குறேன்னு தெரிஞ்ச உடனே சொந்த பேரன் கூட பார்க்காம என் பிஸ்னஸை அழிக்க நினைக்கிறாரு. ஆனால் ஜீவாவோட தாத்தா அவனை முழுசாக நம்பி தன்னோட பிஸ்னஸ் மொத்தத்தையும் கொடுத்துருக்காரு என்று யோசித்தவனுக்கு ஜீவாவை நினைத்து லேசாக பொறாமை கூட வந்தது. அப்போது அங்கு வந்த திவ்யாவும் ஹரிஷின் உடல்நிலையை பற்றி விசாரித்தாள். நான் ஹாஸ்பிட்டலுக்கே வரலான்னு நினச்சேன் ஹரிஷ், அதுக்குள்ளே இங்கேயும் கெஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டதுனால என்னால் உடனே வந்து உங்களை பார்க்க முடியல. அன்றைக்கி நீங்கள் என்ன மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ பேரோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப thanks என்று அவளும் தன் பங்குக்கு கூற, போதும் திவ்யா, என்னால் முடியல, இப்போதான் ஜீவாவோட தாத்தா thanks சொன்னார். ஜீவா வேற பார்க்கும் போதெல்லாம் அதையே சொல்லி சொல்லி என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான், இப்போ நீங்களுமா என்று ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்க ஜீவாவும் திவ்யாவும் அவனுடன் சேர்ந்து சிரித்தனர். ஹரிஷ் ஜீவாவைப் போலவே சந்தனாவும் திவ்யாவும் அதற்குள் நல்ல தோழிகளாக மாறியிருக்க அவர்கள் இருவரும் தங்களுக்குள் கலகலவென்று பேசத் தொடங்கினர். ஏன் ஹரிஷ், இந்த பொண்ணுங்க சேர்ந்தா மட்டும் அப்படி என்னதான் பேசுவாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது, ஜீவா கிண்டலாக கூற, உங்களுக்கு எங்களை பார்த்து பொறாம என்று சந்தனாவும் திவ்யாவும் ஒரே நேரத்தில் சொல்ல அந்த இடமே ரகளையாக இருந்தது. அப்போது எதேர்ச்சியாக திரும்பிய ஹரிஷ் கொஞ்சம் தள்ளி நின்று அவர்களையே பார்த்து கொண்டிருந்த அவனது நண்பன் அஜயை பார்த்து ஆச்சரியத்துடன் சிரித்தான். வேகமாக அவனுக்கு பக்கத்தில் சென்றவன், ஹாய் அஜய், நீ எங்க இங்க, நீயும் ஜீவாவோட ஃப்ரெண்டா என்று கேட்க அஜயோ அவனை பார்த்து முகத்தை சுளித்தான். ஹாஸ்பிட்டலிலிருந்து நேராக ஹரிஷ் வந்திருந்ததால் போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் எல்லாம் பெரிதாக கவனம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஜீவாவும் சரி திவ்யாவும் சரி அப்படி ஸ்டேட்டஸ் பார்த்து பழகும் ஆட்கள் இல்லை என்பதால் ஹரிஷ் சந்தனா இருவருமே இயல்பாக வந்திருந்தனர். ஜீவாவிற்கு இன்னமும் ஹரிஷின் பேக்ரவுண்ட் பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏஜே ஃபேமிலியின் மருமகன் என்பது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் எந்த இடத்திலும் அவன் ஹரிஷை மரியாதை குறைவாக நடத்தவில்லை. அதே நேரத்தில் அவ்வளவு பெரிய பணக்கார ஃபேமிலியான ஜீவாவின் வீட்டில் ஹரிஷை பார்த்த அஜய், வேறு மாதிரியாக நினைத்தான். அன்றைக்கு காலேஜ் ரீயூனியன் நடந்து முடிந்த பிறகு ஹரிஷை பற்றி அஜய் விசாரித்து தெரிந்து கொண்டான். அப்போதுதான் அவன் ஏஜே ஃபேமிலியின் மருமகன் என்பதும் அவனுக்கு அங்கு எந்த ரெஸ்பெக்டும் இல்லை என்பதும் அவன் கேள்விப்பட்டான். ஹரிஷை அவமானப்படுத்துவதற்காக கார்த்திக் வேண்டுமென்றே பரப்பி வைத்த பொய் செய்திகள்தான் அஜயின் காதுக்கும் வந்தது. அதையெல்லாம் வைத்து அவன் ஹரிஷை பற்றி ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி வைத்திருந்தான். இன்றைக்கு சந்தனாவையும் ஹரிஷையும் ஒன்றாக பார்த்தவன் சந்தனா திவ்யாவின் தோழி என்றும் அவளை ஒட்டிக்கொண்டு ஹரிஷும் அங்கு வந்திருப்பதாக கற்பனை செய்து கொண்டான். எவ்வளவு முயற்சி செய்தாலும் தன்னுடன் நெருங்கி பழகாத ஜீவா ஹரிஷுடன் க்ளோஸாக பேசுவதை பார்த்து அவனுக்கு பொறாமையாக இருந்தது. அஜய் மீடியா லைனில் நுழைய வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தான். ஜீவாவிற்கு அந்த பக்கமும் பிசினஸ் இருக்க பிரபாகரனின் பர்த்டேவுக்கு விஷ் பண்ண வருவதைப் போல ஜீவாவிடம் நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டான். ஆனால் ஜீவாவோ வந்ததிலிருந்து அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அது அஜயின் எரிச்சலை அதிகப்படுத்தியது. இந்த சிச்சுவேஷனில் ஹரிஷ் தானாக சென்று அவனுடன் பேச அஜயோ ஜீவாவின் முன்னால் ஹரிஷை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான். ஆமா, யார் நீ? என்கிட்ட வந்து தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க? ஓ, ஞாபகம் வந்துருச்சு, உன் பேர் ஹரிஷ் தானே? கேள்விப்பட்டிருக்கேன் உன்னை பற்றி. ஏஜே ஃபேமிலியோட மருமகன் தானே நீ? எதுக்குமே லாய்க்கில்லாதவன்னு உன்னை பற்றி அவங்க ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அஜய் ஒரு மாதிரி குரலில் நக்கலாக கூற அதை கேட்டு ஹரிஷின் முகம் இறுகியது. என்ன அஜய், பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? நான் உன்னோட காலேஜ் மேட் ஹரிஷ். அன்னைக்கு காலேஜ் ரீயூனியன் பார்ட்டியில் மீட் பண்ணோமே, அதுக்குள்ளே மறந்துட்டியா என்ன? ஹரிஷ் முடிந்தவரை சாதாரணமாக கேட்டான். நீ என்னோட ஃப்ரெண்டா? இது கேட்கறதுக்கே காமெடியா இல்லை. உன்ன மாதிரி ஒரு ஆள் கூடலாம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவேன் நினச்சியா? அஜய் முகத்தை சுளித்து கொண்டே சொல்ல பல்லை கடித்த ஹரிஷ் ஜீவாவின் வீட்டில் பிரச்சனை வேண்டாம் என்று நினைத்து அங்கிருந்து நகர முயற்சித்தான். ஆனால் அதற்குள் இதை கவனித்த ஜீவா வேகமாக வந்து ஹரிஷின் தோளில் கை போட்டான். என்ன ஹரிஷ், இது உன்னோட ஃப்ரெண்டா? ஜீவா கேட்க அவன் ஹரிஷிடம் அவ்வளவு உரிமையாக பேசியதை பார்த்து அஜய்க்கு எல்லா பக்கமும் எரிந்தது. அப்படித்தான் நினைச்சு பேச வந்தேன் ஜீவா, ஆனால் அப்படி இல்லை போல. ஹரிஷ் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சொல்ல அஜயின் முகம் மாறியது. ஏய், என்ன பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்க என்று அஜய் வேகமாக ஜீவாவின் பக்கம் திரும்பி, ஹலோ ஜீவா சார், இவனை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். அதான் இவன் கூட இவ்வளோ க்ளோஸாக பழகிட்டு இருக்கீங்க. பிஸ்னஸ் சர்க்கிளில் விசாரிச்சு பாருங்க, இவனோட பெருமையை பற்றி புட்டு புட்டு வைப்பாங்க. இவனே அவனோட ஒய்ஃபை நம்பி தான் காலம் தள்ளிக்கிட்டு இருக்கான். இவங்கிட்டலாம் பழகுறது உங்களோட தகுதியை குறைச்சிக்கிற மாதிரி என்று அவன் ஜீவாவிற்கு அட்வைஸ் செய்ய ஜீவாவின் முகம் கோபத்தால் கொந்தளித்தது. அவன் ஏதோ சொல்லப்போக ஹரிஷ் அவன் கையை பிடித்து கண்களால் அமைதிப்படுத்தினான்.
இதை என்கிட்ட விடு, நான் பார்த்துக்கிறேன் ஹரீஷ் சொல்ல ஜீவா கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். அந்த ஹாலின் நடுவில் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்த பிரபாகரன் இந்த நாடகத்தை சுவாரஸ்யமாக பார்த்தார். அவருக்கு ஏனோ ஹரீஷை ரொம்ப பிடித்திருந்தது. அவருடைய சின்ன வயது உருவத்தை அவனிடம் பார்ப்பது போல உணர்ந்தார். ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வெறும் கையோடு சென்னைக்கு வந்த அவர் ஒவ்வொரு படியாக உழைத்து இந்த அளவிற்கு முன்னேறியுள்ளார். அவரும் இப்படித்தான் ஹரீஷின் வயதில் தான் போட்டிருக்கும் ட்ரெஸ்ஸை பற்றியோ மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியோ ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. அதே சமயம் இத்தனை வருட பிசினஸ் அனுபவம் அவருக்கு ஒரு கூர்மையான பார்வையை கொடுத்திருந்தது. ஹரீஷ் பார்ப்பதற்கு சாதாரணமாக தன்னை காட்டிக்கொண்டாலும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருப்பதாக அவர் நினைத்தார். அது மட்டுமில்லாமல் அவனுடைய பெயரும் எங்கேயோ கேள்விப்பட்டதை போல அவருக்குள் உறுத்தி கொண்டே இருந்தது. ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு இந்த விஷயத்தை அவன் எப்படி ஹேண்டில் செய்கிறான் என்பதை பார்க்க அவர் ஆர்வமாக இருந்தார். ஆனால் இதை பற்றியெல்லாம் தெரியாத ஹரீஷ் தனக்கு முன்னால் நின்றிருந்த அஜயை அலட்சியமாக பார்த்தான். ஆமா, நான் ஏஜே ஃபேமிலியோட மருமகன்தான், அதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கம்பீரமாக அவன் கேட்க அஜய்க்கு ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. உன் ஒய்ஃபோட இன்ஃப்ளூயன்ஸில் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ உனக்கு வெக்கமா இல்லையா என்று வேண்டுமென்றே அவனை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் கேட்டான். So what? ஒரு ஹஸ்பண்ட் பவர்ஃபுல்லாக இருந்தால் அதை அவங்களோட ஒய்ஃப் பெருமையாக சொல்லிக்கலாம், அவரோட பேக்ரவுண்டில் வாழலாம், அது தப்பில்லை. ஆனால் ஒரு ஒய்ஃப் டேலண்டட் பர்சனாக இருந்தால் ஹஸ்பண்டுக்கு பெருமையாக இருக்கக்கூடாதா? எந்த ஒரு நியாயம் இது? ஹரீஷ் கேட்க பிரபாகரன் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஜீவா தன்னை மீறி கைத்தட்ட சந்தனாவின் முகமோ பெருமையில் பூரித்தது. இந்த 4 நாட்களாக ஹரீஷுடன் பழகிய அனுபவத்தில் அவன் எப்பேற்பட்ட திறமைசாலி என்பதை ஜீவா அறிந்திருந்தான். அவனை ஏன் ஏஜே ஃபேமிலி இந்த அளவிற்கு மோசமாக நடத்துகிறார்கள் என்பது ஜீவாவிற்கு புரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சிச்சுவேஷனில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் தன்னுடைய மனைவியை பற்றி ஹரீஷ் பெருமையாக கூறியது ஜீவாவின் மனதில் அவனை இன்னும் உயரத்தில் தூக்கி வைத்தது. ஜீவா கைத்தட்டுவதை பார்த்து அஜய்க்கு அவமானமாக இருந்தது. ஹரீஷை ஜீவாவின் முன்னால் மட்டம் தட்ட நினைத்து கடைசியில் அவன்தான் அவமானப்பட்டு நின்றான். அதை தாங்க முடியாதவன் ஹரீஷை வேறு வழியில் தாக்க முடிவு செய்தான். வீட்டிற்குள் வரும்போது ஹரீஷும் சந்தனாவும் வெறும் கையோடு வருவதை பார்த்திருந்த அவன், ஒருத்தரோட பர்த்டேக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு பேசிக் மேனஸ் கூட இல்லை, நீ எல்லாம் பேச வந்துட்ட, ஏன் கிஃப்ட் வாங்குற அளவுக்கு கூட உங்ககிட்ட காசு இல்லையா என்று நக்கலாக கேட்டான். நான் எதுவுமே வாங்கிட்டு வரலன்னு உனக்கு தெரியுமா அது வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். நீ நல்ல கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருந்தா தாராளமாக போய் கொடு. ஒரு ஜென்ரல் பிளேஸில் கூட படித்த ஃப்ரெண்டை எப்படி நடத்தணுங்கிற சென்ஸ் இல்லாத நீயெல்லாம் எனக்கு மேனஸை பற்றி கிளாஸ் எடுக்கிற பார்த்தியா, அதை நினச்சாதான் எனக்கு சிரிப்பாக வருது. ஹரிஷ் சொல்ல அங்கிருந்த இன்னும் சிலருக்குமே அதை கேட்டு சிரிப்பு வந்தது. அன்றைக்கு காலேஜ் மீட்டில் ஹரிஷ் அமைதியாக இருந்ததால் இன்றைக்கும் அதே போல நினைத்து அஜய் ஒவ்வொரு பாலாக போட ஃபுல் ஃபார்மில் இருந்த ஹரிஷ் அதை சிக்ஸர்களாக அடித்து தள்ளி கொண்டிருந்தான். பிரபாகரன், திவ்யா, ஜீவா என்று எல்லோரும் ஹரிஷின் பதிலடிகளை ரசித்து பார்த்து கொண்டிருக்க சந்தனாவிற்கோ கணவனை பார்க்க பிரமிப்பாக இருந்தது. என்னை என்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? நான் எவ்வளோ வேர்த்தான கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியுமா என்று அஜய் தான் கொண்டு வந்திருந்த பெரிய பார்சலை எடுத்து காண்பித்தான். அதை பார்த்து ஹரிஷ் அலட்சியமாக தோளை குலுக்க கோபத்தில் முகம் சிவந்த அஜய் நேராக பிரபாகரனிடம் அந்த கிஃப்டை எடுத்துக்கொண்டு சென்றான். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சார், நான் உங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எனக்காக இதை இப்போவே பிரித்து பார்க்க முடியுமா என்று பணிவுடன் கேட்டான். தலையாட்டி நன்றி கூறிய பிரபாகரன் ஜீவாவை பார்க்க ஜீவா அதை பிரிக்கச் சொல்லி கண்ணசைத்தான். ஒரு சின்ன சிரிப்புடன் அவர் அதை பிரிக்க ஆரம்பிக்க அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் அந்த கிஃப்டின் மீதுதான் இருந்தது.